வணக்கம், நமஸ்காரம். இன்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோயில் தொண்டை நாடு ஈரோட்டில் இருக்கிற ஆருத்ரா கபாலீஸ்வரர் கோயில் மற்றும் கஸ்தூரி ரங்கநாதர் திருக்கோயில். ஒரே தெருவில் ரெண்டு கோபுரமும் பார்க்க முடியுது. ரெண்டு கோயிலும் மிக சிறப்பாக இருக்குது. உள்ளே நுழையிறப்பவே பிள்ளையாரை தரிசித்தவாறு நாம் செல்கிறோம். ஆருத்ரா கபாலீஸ்வரர் கோயிலுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, திருத்தொண்டீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சென்ற சமயம் அன்று பிரதோஷ வழிபாடு மிக சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. இந்த ஈசனை சூரிய பகவான் வழிபட்டிருக்கிறாரு. அதனால் இரு மனைவியர்களும் இந்த சிவன் கோவிலில் சூரிய பகவானோடு இருக்கிறாங்க. ஆருத்ரநாதர் மீது ஆண்டுதோறும் மாசி மாதம் 25, 26, 27 தேதிகளில் சூரிய ஒளி விழுகிறது அப்படின்றது விசேஷம். பலருக்கு நமது திருக்கோயிலால் வேலை கிடைக்குது. ஓவிய கலைஞர்களுக்கு வேலை. எவ்வளோ சிறப்பாக ஓவியம் வரைந்திருக்காங்கன்னு பாருங்கள். திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க, முக்கியமாக நெசவு தொழில் விருத்தி அடைய இந்த இறைவன் அருள்பாலிக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக ஈரோடு கொங்கு நாட்டில் இருக்கிறவங்களாம் அந்த நெசவு தொழிலை சிறப்பாக இருக்கிறாங்க இல்லையா, அது காரணம் இந்த இறைவன் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரார்த்தனை நிறைவேறியதும் சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் அணிவித்து ஆடை தானம் செய்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றிக்கிறாங்க. இத்திருக்கோயிலை லக்ஷ்மிகாந்தன் என்ற அரசன் கட்டியதாக நம்பப்படுகிறது. ஸ்தல விருட்சம் வன்னி மரம். நாம் தரிசிப்பது வன்னி மரம். வன்னி மரத்தை தரிசித்தாலே பல தோஷங்கள் பல பாவங்கள் நீங்கும் அவ்வாறு சிவனடியார்கள் நம்புகிறாங்க. இது நூற்றுக்கணக்கான வருடங்கள் பழமையான வன்னி மரம். அதை சுற்றியே நம்ம பார்க்க முடிஞ்சது. மிக சிறப்பாக நந்தவனத்தை பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதோடு சேர்ந்து கோசாலையும் சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஒவ்வொரு கோயிலையும் இந்த மாதிரி இருக்கணும். பிரதோஷ காலத்தில் அவங்க வச்சு அந்த மணி வித்தியாசமாக இருந்தது. எந்த கோயிலையும் நான் இந்த மாதிரி ஒரு மணி பார்த்ததில்லை. அதனால் அதையும் நான் கேப்சர் பண்ணினேன். அற்புதமான நடராஜர் சிலையும் பார்க்க முடிந்தது. நந்தி பெருமானுக்கும் சிவனுக்கும் நடுவில் இருக்கிற மண்டபத்தில் அந்த நடராஜர் சன்னதி. தொண்டீஸ்வரர், சேடீஸ்வரர், சோழீஸ்வரர், ஆருத்ரா கபாலீஸ்வரர் அப்படின்னு பல பேர்கள் இந்த இறைவனுக்கு கொடுத்துருக்காங்க. கல்வெட்டில் தொண்டீஸ்வரர் அப்படின்னு பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம சிவன் கோயில் பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கிற கஸ்தூரி ரங்கநாதர் பெருமாள் கோயிலையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போகிறப்போ அற்புதமாக அழகாக தாமரை மலர் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. துளசியோடு சேர்ந்து அந்த பச்சை கலர் பார்க்குறப்போ சூப்பராக இருந்தது. இது பலருக்கு வாழ்வாதாரம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம பார்க்கிறது நாராயணன் திருவடி, ரொம்ப முக்கியமானது. ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். திருவடியே சரணம் அப்படின்னு நினச்சிக்கலாம் நாம். மறுநாள் விசேஷத்துக்கு அன்னதானத்துக்கு பலர் உழைச்சிக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இதுதான் சனாதனம். எத்தனை பேருக்கு வியாபாரம்னு பாருங்கள். வெள்ளம் பண்ணுறவங்கலேருந்து, பாத்திரம் ரெண்ட் கொடுக்குறவங்கலேருந்து, காய்கறி விற்கிறவங்கலேருந்து எத்தனை பேருக்கு இந்த ஜோடனை பண்ணுறாங்க இல்லையா, இவங்களுக்குன்னு. இப்போ மறுபடியும் நாம் கபாலீஸ்வரர் பிரதோஷ தீபாராதனை பார்க்கிறோம்.
இந்த திருக்கோயிலில் வஸ்திர அலங்காரம் மிக சிறப்பாக இருந்தது. முன்னாடியே சொன்னேன், இத்திருக்கோயிலில் நெசவு தொழிலை செய்பவர்கள் மிக சிறப்பாக பயனடைகிறாங்க இறைவனை வழிபட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை இங்கே பார்க்கிறோம். 63 நாயன்மார்களுக்கு எவ்வளவு அதி அற்புதமாக அந்த நெசவு தொழில் மூலமாக வந்த அந்த வஸ்திரங்களை கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு. இப்போ பயங்கரமான மழை, அதையும் நம்ம பார்க்கிறோம். சிறப்பாக இருந்தது. நான் அன்று சென்றபோது சாயங்கால வேளையில் நைட் ஆயிடுச்சு. அப்போது பயங்கரமான மழை, அருவி மாதிரி கொட்டுது. அதையும் நான் காட்சிப்படுத்தினோம். இந்த இறைவனுக்கும் நெசவு தொழிலுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன ஒரு திருவிளையாடல் புரிந்திருக்கிறார் ஈசன். என்ன விஷயம்னா, மெசேஜ் என்ன அப்படின்னா, தான் கஷ்டப்பட்ட நேரத்திலும் கூட தன்னை விட கஷ்டப்பட்ட ஒருத்தருக்கு உதவி செய்ய தயங்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஏழை நெசவு தொழிலாளி நினச்சிருக்காங்க. அவங்க பேர் தாண்டவன். அவ்வகையில் தாண்டவன் மூலம் இதை உலகத்திற்கு உணர்த்துகிறேன் அப்படின்னு சொல்லித்தான் இந்த இறைவன் ஒரு திருவிளையாடல் பண்ணுகிறார். அந்த ஏழை கொடுத்த அந்த வஸ்திரத்தை இவர் அணிந்து கொள்கிறார். அதை உலகத்துக்கு, ஊராருக்கு அதை தெரிவிக்கிறார். ஸோ நம்மளாலையும் எவ்வளவு முடியுதோ மற்றவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இதுதான் அந்த வரலாற்று செய்தி. அதைத்தான் இந்த சிவனடியார்களுக்கு பிரதோஷ நாளன்று பணம் படைத்தவர்கள் அன்னதானம் மூலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அன்னதானம் அப்படின்றது ரொம்ப விசேஷம். அதுவும் சிவன் கோயிலில், அதுவும் பிரதோஷ வேளையில் அன்னைக்கு நாம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். இதை வந்து இப்போ நாம் நிறைய தமிழ்நாட்டில் இருக்கிற பல கோயில்கள், பல சிவன் கோயில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்ககிட்ட பணம் இருக்குது, உங்ககிட்ட வசதி இருக்குது அப்படின்னா தயவு செய்து அன்னதானம் கொடுக்க ஏற்பாடு செய்யுங்கள். யாராவது அன்னதானம் ஒன்று வந்தாங்கன்னா நம்மளால் முடிஞ்சதை, ஆக்சுவலி எது கேட்டாலும் நம்ம கொடுக்கணும். நெசவு தொழிலில் ஈரோட்டில் பண்ணுறாங்க, ஏன் விசேஷமாக இருக்குது அப்படின்னா, இந்த தாண்டவன்கிட்ட போய் இறைவன் எனக்கு தனக்கு ஒரு குளிருக்கு ஒரு போர்வை வேணும்னு தான் கேட்டார். அதாவது எந்த உதவியும் நம்ம செய்யணும், அதில் ரொம்ப முக்கியமானது அன்னதானம். இதையும் நாம் கண்டிப்பாக சொல்ல வேண்டி இருக்குது. மிக சிறப்பாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. மழையும் பொருட்படுத்தாமல் அங்கே வந்து சிவனடியார்களுக்கு அன்னதானம் விநியோகித்துக்கிட்டு இருக்கிறத பாருங்கள். வெளியில் மழை கொட்டிக்கிட்டு இருக்குது. நம்ம முதல்ல பார்த்தது உள்ள, இப்போ பார்க்குறது வெளியில். பல அடியார்கள் பாயாசம்னு அற்புதமாக சிறப்பாக பலர் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு ஒரு குடும்பமும் ஒவ்வொரு ஒரு குரூப்பாக பண்ணிகிட்டு இருக்கிறது விசேஷமாக இருந்தது. ஓம் நம சிவாயா. நமது கோயில்களை காப்பாற்றி இந்த தேசம் புண்ணிய தேசம் என்பதை நம்ம அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வோம்.